நான்காவது செய்தியாக ஈரோடு மாவட்டம் பேரோடு ஊராட்சி அரசு தொடக்க பள்ளியில அந்த பள்ளி வளாகங்களின் காம்பவுண்ட் சுவத்துல காவி வள்ளுவர் படம் வரையப்பட்டிருக்கு சார். இது 6-8 மாசத்துக்கு முன்னாடி அந்த காம்பவுண்ட் சுவரை புதுப்பிக்கும் போது இது போன்ற தலைவர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் படத்தை வரைஞ்சி வைக்கிறது பள்ளிகளில் வழக்கமாக இருக்குது. இது 6-8 மாதம் இருக்கும் வரைஞ்சி. இது இப்போ ஒரு சர்ச்சையாக இருக்குது. அந்த காவி வள்ளுவரை வந்து யாரோ அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது உறுத்தி இருக்கு. அவர்கள் வந்து பள்ளி தலைமைக்கு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அந்த படம் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. அது காவல்துறையின் உதவியோடு பாதுகாப்போடு அந்த காவி வள்ளுவர் பள்ளியில் வரையப்பட்டிருந்த காவி வள்ளுவரின் படம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், திருவள்ளுவர் காவி உடுத்தலைன்னு இவங்களுக்கு யார் சார் சொன்னா? இல்லையே. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வெள்ளை ஆடையில் திருவள்ளுவரை கொண்டு வந்தீங்க, அதுதானே உண்மை. அதை யார் வரைந்தா, எப்படி வரைந்தார்கள், எப்போது வந்தது, அதெல்லாம் மீண்டும் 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 பல தடவை நம்மளால் அலசப்பட்டு விட்டது. ஆனால் ரெண்டு விஷயம் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய முன்னாள் நிரந்தர துணை முதல்வர் கா. அன்பழகன், ஒரு பேராசிரியரா இல்லையாங்கிறதுக்கெல்லாம் நம்ம கா. அன்பழகன் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், தமிழர் திருமணமும் இனமானமும். அதில் காவியில் வள்ளுவர், காவியில் விவேகானந்தர், இந்த பக்கம் ராமலிங்க சுவாமி வெள்ளாடை உடுத்துக்கொண்டு. இந்த வெள்ளையாடை என்பதே கிறிஸ்தவம் இங்கே உள்ளே வந்த பிறகு தான் வந்தது. அதுக்கு முன்னால் நம்ம நாட்டில் ரிஷிகளோ முனிகளோ வெள்ளையாடை உடுத்துக்கொண்டு ரிஷிமுனிகள் இருந்ததாக சரித்திரம் கிடையாது. எல்லா சித்தர்கள் என்றால் காவியோடு தான் இருந்திருப்பார்கள். ரிஷிமுனிகள் என்றால் காவி, அதாவது ஒரு ரிஷி முனினாலே நீங்கள் அவரை வந்து ஒரு தாடி கொடுத்து, இப்போ தமிழ்நாட்டில் ஏன் இந்த ஈவே ராமசாமி நாயக்கரை மக்கள் மதிக்கிறான் அப்படின்னு கேட்டால் அவருக்கு ஒரு தாடி வச்சிருக்காரு. தாடியை பார்த்த உடனே எல்லாம் பெரிய ரிஷி பொழுக்கு, ஒரு முனிவர் பொழுக்கு நினச்சிட்டான். அவரையும் மழுங்க சேவடிச்சு கொண்டாந்துட்டானே இவன் மனுஷனாக மதிக்க மாட்டான், எது யாரோ ஒருத்தரியா அப்படின்னு போட்டுருவான். தமிழ்நாட்டில் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இன்டலெக்சுவல். இப்போ பாருங்கள், இந்த மாஸ்டர்ஸ் இன்டலெக்சுவல்லாம் தங்களை நான் உங்களை சொல்லலை பாஸ்கர், இன்டலெக்சுவல்னால் காமிக்கணும்னா அப்படி ஒரு தாடி வச்சுப்பான். ஒரு ரிசர்ச்சர்னா பார்த்தோம்னா தாடி வச்சுப்பான். அப்போ ரிசர்ச், அதாவது ஒரு தாடி இருந்தால் நீ வந்து ஒரு ரிசர்ச்சர் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணம். அதே மாதிரி வெள்ளாடை உடுத்தினால் நீ வந்து ஒரு பரிசுத்தவான் அப்படின்னா ஒரு, அது பிரிட்டிஷ் பீரியடுக்கு அப்புறம் வந்த ஒரு சிந்தனை. நீ வந்து வெள்ளைக்காரன் வந்த பிறகு, சர்ச்சு வந்த பிறகு. ஆனால் சர்ச்சுக்கு எத்தனையோ காலத்துக்கு முந்தையவர் திருவள்ளுவர். நீங்கள் அவருடைய தேதியை மாற்றினீங்க, பிறந்த தேதியை மாற்றினீங்க, வைகாசி அனுசத்தை போய் ஜனவரி மாதம், அதாவது தையில் 2ஆம் தேதியை ஃபிக்ஸ் பண்ணீங்க, ஏதோ அவர் தான் அப்படி பிறந்த மாதிரி. மீண்டும் மீண்டும் தமிழறிஞர்களே அவருடைய பிறந்த தினம் வைகாசி அனுசம்னு சொன்ன பிறகு மயிலாப்பூரில் இருக்கிற திருவள்ளுவர் கோயிலில் வைகாசி அனுசத்தில் தான் திருவள்ளுவர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வந்திருந்த காலத்தில் நீங்கள் அதை மாற்றினவங்க முதல்ல மாற்றினது இந்த திராவிட அரசு தான். ஏனென்றால் காவி என்றால் இவர்களுக்கு ஒத்து வராது.
ஹிந்து என்றால் ஒத்து வராது. திருவள்ளுவரை ஹிந்துன்னு சொன்னால் இவங்களுக்கு அது சரிப்படலை. அதனால் திருவள்ளுவர் திருக்குறள் உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், உலக பொதுமறைன்னு நீ ஏன் சொல்கிற? இங்கே இருக்கிற சர்ச்செல்லாம் அதை சொல்லட்டும், இங்கே இருக்கிற மசூதியெல்லாம் சொல்லட்டும், திருவள்ளுவர் உலக பொது. அப்போ உலகத்தில் பொதுமறையாக இருக்கணும்னா அவர் வெள்ளையாடி உடுத்த வேண்டும். என்னையா புரியலை. எதுக்காக நீங்கள் போகிற போக்க பார்த்தா எல்லாருக்கும் இதை அடிச்சுட்டு வந்தீங்களா எனக்கு புரியலை. இதெல்லாம் ஒரு கோயிலில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வறந்து வைத்திருக்கிறாள். அழகாக அகர முதலில் தல்லாம் ஆதிபகவன் முதற்று உலகு, அதுவும் முக்கியம். ஏன்னா ஆன்மீக கருத்து உள்ள ஒரு திருக்குறளை எழுதி வச்சிருக்காங்க. பார்த்த உடனே யாரோ ஒரு ஊப்பி பதறி போயிட்டான். பதறி போன உடனே இதில் பாருங்கள், இந்த போலீஸுக்கு ஏகப்பட்ட கேஸ் இருக்குங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து அதை போலீஸ்காரன் வந்து கருப்பு அடித்து அழிச்சிட்டுச்சிங்க. அதை நம்ம வீடியோகிராஃபர்ஸு மீடியாலாம் ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு எத்தனை வேலை இருக்குது, போலீஸுக்கு எத்தனை வேலை இருக்குது, திருவள்ளுவர் காவியில் இருக்கிற திருவள்ளுவர் மேலே பெயிண்ட் அடிக்கிறது அவனுக்கு வேலை. இதனால் என்ன சட்டம் ஒழுங்கு வந்து விட்டது எனக்கு ஒன்றும் புரியல. அதை பார்த்துட்டு 100 பேர் போயிட்டுருக்கான், பார்த்துட்டு 100 பேர் வந்துட்டுருக்கான். கோயில் மேனேஜ்மெண்ட்டை போய் யாராவது அடிச்சு விட்டானா, இல்லை பள்ளிக்கூட மேனேஜ்மெண்ட்டை போய் யாராவது அடிச்சு விட்டானா, எவனோ ஒத்த எல்லா இடத்துலையும் இந்த டிஎம்கே ஐடி விங்குன்னு ஒன்று இருக்குங்க. இது வந்து எல்லாரை பற்றியும் ஒரு புகார் கொடுத்தும் புகார் இந்த டிஎம்கே கார ஒரு புகார் கொடுத்தா அந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படியே உடனடியாக அதை கேட்கும். இதுதான். அதனால தான் நாம் சொல்கிறோம் அது காவல்துறை இல்லை ஏவல் துறை என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் 100க்கு 200% ஹிந்து. அவர் வந்து இவங்க சொல்கிற எதையுமே ஒத்துக்கொள்ளலை. நான் ஒரு வேடிக்கையாக சொல்லுவேன், நீ வந்து இந்த பக்கம் பெரியாரை சொல்கிற, இந்த பக்கம் பெரியாருங்கிறது புரிதலுக்காக இவர் ராமசாமி நாயக்கரை சொல்கிற, இந்த பக்கம் திருவள்ளுவர் சொல்கிறார். திருவள்ளுவர் கல்லுண்ணாமை வேணுங்கிறார். அவர் ஒரு காலத்தில் அதை ஏற்று போறாருனார், அப்போ ஒப்புக்கொண்டார். திருவள்ளுவர் கற்பு வேணுங்கிறார், இவர் கற்பு வேண்டாங்கிறார். திருவள்ளுவர் இல்லறம் வேணுங்கிறார், இவர் இல்லறமே வேண்டாங்கிறார். திருவள்ளுவர் புலால் உண்ணாமைங்கிறார், இவர் எப்படினாலும் வாழ்க்கையை வாழலாம்னு சொல்கிறார். அது நீ எப்படியா ஒரே நேரத்தில் திருவள்ளுவரையும் போட்டுக்கொண்டு ராமசாமி நாயக்கரையும் போட்டுக்கொண்டு அம்பேத்கரையும் போட்டுக்கொண்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்சனாலிட்டி. அதாவது எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்ற முடியுங்கிறது தான். திருவள்ளுவரை எவாஞ்சலிஸ்ட் கடத்திட்டு போனால் எனக்கு புரியுது, ஓஹோ அவர் ஹிந்தி இல்லை, ஏன்னா திருவள்ளுவர் வந்து எங்களுடைய செயின் ஆமாம் தாமஸ்டேருந்து தான் இப்போ கற்றுக்கொண்டாருன்னா அவன் கதை கொடுத்தா புரியுது.
கிறிஸ்துவுக்கு முற்பட்டவர்.
அதுக்கு நீ வேற எதில் சொன்னாலும் புரியுது. உனக்கு ஏன் புரியலைன்னு கேட்குறேன். உனக்கு புரியாது. ஏன் புரியாதுன்னா உனக்கு புரிந்தும் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரே, நானே கிறிஸ்தவன், என் பொண்டாட்டியே கிறிஸ்தவச்சி, சங்கிகளுக்கு வயிறு எரியட்டும் அப்படின்னு இளவல் சொன்ன பிறகு அதை தட்டி கேட்குற தைரியம் போலீஸுக்கு வருமா?
வராது. ஆக நடப்பது கிறிஸ்தவ ஆட்சி. சபாநாயகர் கிறிஸ்தவர் தெளிவாக சொல்லுகிறார். KN பேசுகிற இடத்துல பேசுகிறார், கிறிஸ்தவம் இல்லைன்னா ஒன்றுமே வந்திருக்காதுன்னு அவர் சொல்கிறாரு. இளவல் சொல்கிறார், நான் தான் நாளை முதல்வர்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் அவர் கோவப்பட்டுட்டு பொங்கல் இன்னைக்கு அறிவிப்பாக நினச்சான், அறிவிக்கவே இல்லையா ஸ்டாலின். அதனால் அவர் கோவப்பட்டுட்டு பொங்கல் வாழ்த்து கூட அப்பாட்ட போய் வாங்கலையாம். இதெல்லாம் கதை நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. அப்புறம் எல்லோரும் வந்து சமாதானப்படுத்தி அப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, நீ அப்பாட்ட போய் வாழ்த்து வாங்கணுப்பா. இது ஒரு பகுத்தறிவு. பொங்கல் அன்னைக்கு அப்பாட்ட வாழ்த்து வாங்காமல் இருக்கக்கூடாதுப்பா நான் சொன்ன பிறகு அவர் போய் வாழ்த்து வாங்கினாரா? ஏன்னா அன்றைக்கி அவர் சொல்லிட்டாரா, நான் அப்படி யோசிக்கவே இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாராம். இவ்வளவு கேவலமாக உள்ளுக்குள்ளே சண்டையை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொல்லுவதை கேட்கக்கூடிய இடத்துல தான் நம்முடைய காவல்துறை இருக்கிறது. இதுதான் நான் இது என்ன பார்க்குறேன்னா, திருவள்ளுவருடைய சிலை அந்த படத்தில் உள்ள காவியை மட்டும் அழிச்சதாக பார்க்கல, காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டதாக பார்க்கிறேன். ஏன் ஏவல் துறையாக? அரசு கிறிஸ்தவமாக மாறிவிட்டது, காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டது. இதுதாங்க இந்த கேள்விக்கான கன்க்ளூஷன்.